அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசினருக்கு 2025ஆம் வருடத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் எது, போக வேண்டிய கோவில் என்ன, தொழில் துறை எப்படி இருக்கும், அவர்களுக்கு உத்தியோகம் எப்படி இருக்கும் என்று பார்க்க போகிறோம். மார்ச் 29 ஜென்ம சனி உண்டாகிறது. ஏழரை சனியில் ஜென்ம சனி. பெரும்பாலும் சனி பிடிக்கும் போது தலை பாதிப்படையும் முதல் 2.5 வருடம். அடுத்து ஜென்ம சனி கழுத்திலிருந்து முழங்கால் வரை, பாத சனி கால் கணுக்கால். ஆக ஜென்ம சனி ஏற்படுகிறது ஏழரை சனியில். மே 15 குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு செல்கிறார். மே 18 ராகு பகவான் விரயத்தில் செல்கிறார். கேது பகவான் சாதகமாக 6ஆம் இடத்துக்கு வருகிறார். 10ஆம் அதிபதி தனுசு ராசி குரு. ஏழரை சனி என்பதால் வாக்குவாதம், கருத்து வேறுபாடு, தன வரவில் ஏற்றம் இறக்கம், சிறு சிறு விரயங்கள், குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்லக்கூடாது. அடிக்கடி வாக்குவாதம் உண்டாகும். தாங்கள் எதிர்பாராத வகையில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மறைமுக திறமைகள் மூலம் சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். வாகன பழுதுகள் அடிக்கடி உண்டாகும். உல்லாச பயணம் தொடர்பான சிந்தனைகள் அடிக்கடி அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உண்டு. வழக்குகள் சாதகமாகும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஆக தொழில் துறையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலைகள் அமையலாம். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வீண் வாக்குவாதம் கூடாது. அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் மாடம்பாக்கம் சிவன் கோயில். போக வேண்டிய கோவில் அகஸ்தீஸ்வரர் பொழிச்சலூர். பூஜை அறை சிவன். ஆக மீனராசினருக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி, விரய ராசியில் ராகு. ராகு இருப்பதால் அடிக்கடி மன உளைச்சலை கொடுத்து கொண்டே இருப்பார். தொழில் துறையை பொறுத்தவரை கவனம் தேவை, நேரடி கண்காணிப்பு தேவை. ஒருவேளை 10ஆம் அதிபதி குரு பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள், நன்மைகள் பெருகும். தொழில் செய்யும் இடத்தில் தட்சிணாமூர்த்தி படத்தினை வைத்து வணங்குங்கள், உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கலாம். முடிந்தால் ஊனமுற்றோருக்கு உதவி செய்யுங்கள். பெண்கள் கழுத்திலிருந்து முழங்கால் வரை உள்ள உறுப்புகளை நன்கு பராமரிக்க வேண்டும். மருத்துவரிடம் சென்று நல்லபடியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆக ஏழரை சனி என்றாலே தொழில் உத்தியோகத்தில் சிறு சிறு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். இது அனைத்தும் வாழ்வில் ஒரு படிப்பினையாக அமையும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.